ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நெய் கும்பளங்காய். நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த விதையை போட்டு என்னோடய garden இல் நிறையவே இருக்குது. நிறைய பிஞ்சு வந்திருக்கு. இது முதல் காய். இது இன்னும் ஒரு டென் டேஸ் கழித்து எடுத்தால் இன்னும் பெரிய காயாக இருக்கும். இதில் நீர்ச்சத்து நார்ச்சத்து அனைத்தும் இருக்குது. இது நம் ரொம்ப ரொம்ப நம்ம உடம்புக்கு நல்லது. சுகர் கொலஸ்ட்ராலுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இதில் கொஞ்சம் எடுத்து நம்ம தோலையெல்லாம் நீக்கிட்டு மிக்சியில் அரைச்சி அந்த தண்ணீரை ஜூஸாக குடிக்கும்போது நம்ம கொலஸ்ட்ரால் சுகர் கண்ட்ரோலாக இருக்கும். நான் இன்றைக்கி இதை கட் பண்ணி பச்சடி செய்ய போகிறேன். பச்சடிக்கும் சூப்பராக இருக்கும். சாம்பாரில் போட்டாலும் சூப்பராக இருக்கும். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி குக்கரில் வேக வைக்கும்போது நன்றாக வேகும். அதற்கு தேங்காய் கொஞ்சம் ரெண்டு மூணு பச்சை மிளகாய், ஜீரகம், பூண்டு அனைத்தும் அரைத்து போட வேண்டும். இது நன்றாக வெந்த பிறகு கொஞ்சம் தயிர் ஊற்றி தாளித்து இறக்கும்போது ஒரு சுவையான பச்சடி கிடைக்கும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லது, நீர்ச்சத்து நார்ச்சத்து இருக்குது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி சர்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.